என்னவென்று சொல்வதம்மா யானையின் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா.
பொள்ளாச்சி டாப்சிலிப் கோழிகமுத்தி யானைகள் முகாமில் நடைபெற்ற யானை பொங்கல் விழாவில் வனவர் சோழ மன்னன் யானையை புகழ்ந்து உன்னை காக்க உள்ளது வனத்துறை எங்களது இறுதி மூச்சு உள்ளவரை என்று என்னவென்று சொல்வதம்மா யானையின் பேரழகை என்று பாடிய பாடல் அசத்தினார்.
அசைந்தாடும் பேரழகை நாங்கள் கும்பிடும் தெய்வமே, எங்கள் மனதில் நின்றவனே, என்ன ஒரு அழகு, ஆஹா என்ன ஒரு அழகு, உன்னை காக்க உண்டு வனத்துறை எங்கள் இறுதி மூச்சு உள்ளவரை. என்னவென்று சொல்வதம்மா யானையின் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா. தெய்வமாக வாழ்ந்திடும் வனத்தின் காவலனே, நீ செல்லும் வழியெல்லாம் சோலைவனமாகுமே. நீ இருந்தால் போதுமே ஆயிரம் பேர் காவலே, நீ மட்டும் இல்லை என்றால் மழையும் மறைஞ்சு போகுமே. வனத்தை காக்கும் இறைவா என்றும் நீதான் தலைவா, உன்னை காக்க உண்டு வனத்துறை எங்கள் இறுதி மூச்சு உள்ளவரே. என்னவென்று சொல்வதம்மா யானையின் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா. ஓகே,
Wildlife Valparai க்காக நமது செய்தியாளர் சக்திவேல்.
எடுத்துக்கலாங்களா?